கர்த்தரை நாம் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்போம். அவர் துதி எப்பொழுதும் நம் வாயில் இருக்கும். மாற்றத்தை கொண்டு வந்த தேவன், ஜெபத்தை கேட்ட தேவன், ஆண்டவர் கூக்குரலை மாற்றி களிக்கூறுதலாக மாற்றின தேவனிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம வேதாகமத்திலே பல இடத்திலே சீயோன் என்கின்ற வார்த்தையை பார்ப்போம். இந்த சீயோன் என்றால் என்ன என்று பார்க்கும்போது கடவுளுடைய நகரமாக இருக்கின்றது. எருசலேம் நகரத்தை எப்படி சீயோன் நகரம் என்று சொல்லுகிறாரோ அப்படிதான் சீயோனே உன் வாசல்கள், தேவனுடைய வாசல்கள், தேவனுடைய நகரமாக இருக்கின்ற சீயோன். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், அறுபத்தி ஐந்தாவது சங்கீதத்திலே பார்க்கும்பொழுது முதலாவது வசனத்திலே, தேவனே சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது, பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். இன்னைக்கு இந்திய தேசத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வந்திருக்கின்றார். சீயோனின் வாசல்களிலே துதிகள் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். துதிகளின் மத்தியிலே அவர் வாசம் செய்கின்ற தேவனாய் இருக்கிறார். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, ஜெபத்தை கேட்கிறவரே மாம்சமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா என்று சொல்லி பாருங்க, எவ்வளவு பேரு சிறுபான்மையினர், குறிப்பா மணிப்பூர்ல ஏற்பட்ட அந்த நிகழ்வெல்லாம் பார்த்து ஆண்டவரிடத்திலே முறையிட்டார்கள். ஜெபத்தை ஜெபத்திலே தரித்திருந்தார்கள். எத்தனையோ பேர் அங்கே இடைவிடாமல் ஆண்டவரிடத்திலே முறையிட்டு கொண்டிருந்தார்கள். ஜெபத்தை கேட்டவர் பதிலளித்து, அந்த அந்த வசனம் சொல்லுகிறது பாருங்க, மாம்சமான யாவரும் உம்மிடத்திலே வருவார்கள். மூன்றாவது வசனத்திலே, அக்கிரம விஷயங்கள் என் மேல் மிஞ்சி வல்லமை கொண்டது, தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர் என்று சொல்லி, எங்க கஷ்டத்தை எல்லாம் நீ நீக்கி போட்டீங்க ஆண்டவரே. அக்கிரமக்காரங்க எங்க மீது அக்கிரமம் செலுத்தினாங்க, எங்களை சிறுமப்படுத்தினாங்க, எங்களை அடித்து துன்புறுத்தினாங்க. உமக்காக நாங்க யாவும் சகித்தோம், சிலரை நாங்கள் இழந்தும் போனோம் கர்த்தாவே. ஆண்டவரே எங்களை விடுவியும் என்று கெஞ்சின பொழுது கர்த்தர் ஜெபத்தை கேட்டார். அப்போ நம்ம என்ன செய்யணும்? இன்னைக்கு ஆண்டவருடைய சீயோனின் வாசல்களிலே ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளாக சென்று ஆண்டவரை துதித்து பாட அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த சங்கீதம் ஒரு துதியின் பாடலாக இருக்கின்றது பிரியமானவர்களே. தேவனே சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது என்று சொல்லுகிறாரு. பாருங்க, எட்டாவது வசனத்திலே, கடையாந்திர இடங்களில் குடியிருக்கிறவர்களும் உம்முடைய அடையாளங்களின் நிமித்தம் பயப்படுகிறார்கள், காலையும் மாலையும் களிகூர பண்ணுகிறீர் என்று சொல்லி கடையாந்திரத்திலே இடங்களிலே, இந்த இந்தியா மேப்ல கடையாந்திர இடத்துல இருக்கிற நார்த் ஈஸ்ட்ல இருந்த மக்கள் பயந்து போய் அழுத்தத்திலே கடந்து சென்ற பொழுது கலங்கினார்கள். ஆனா கர்த்தர் பாருங்க, அவங்களுக்கு அடையாளங்களை கொடுத்து காலையும் மாலையும் களிக்கூற பண்ணுகிறீர் என்று. இன்னைக்கு அவங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருப்பாங்கன்னு நாம சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஒன்பதாவது வசனத்திலே, தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர், தண்ணீர் நிறைந்த தேவ நதியினாலே அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். சாப்பாடு கூட இல்லாம கஷ்டப்பட்ட மிஷினரிமார்களை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம் இந்த காலகட்டத்திலே பிரியமானவர்களே. ஆனா ஆண்டவர் திருத்துகிற தேவன், ஜெபத்தை கேட்கின்ற தேவன். பாருங்க, ஜெபத்தை கேட்டு ஆண்டவர் திருத்தி ஆண்டவர் களிக்கூற பண்ணி இருக்கின்றார். பதினோராவது வசனத்திலே, வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது. பல நேரங்கள்ல புதிய வருஷத்துல இந்த வசனத்தை சொல்லுவோம். இப்போ இந்த புதிய ஒரு மாற்றத்திற்குள்ளாக போன நாம சொல்ல வேண்டும், வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர், உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று சொல்லி கர்த்தரை நாம் எக்காலத்திலும் ஸ்தோத்திரிப்போம். அவர் துதி எப்பொழுதும் நம் வாயில் இருக்கும். மாற்றத்தை கொண்டு வந்த தேவன், ஜெபத்தை கேட்ட தேவன், ஆண்டவர் கூக்குரலை மாற்றி களிக்கூறுதலாக மாற்றின தேவனிடத்திலே நம்மை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய ஜெபங்களை எல்லாம் கேட்டு பதிலளித்து மாற்றத்தை கொடுத்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. என் தேவன் எங்களை களிக்கூற பண்ணினீர். கடையாந்தரத்தில் இருந்த மக்கள் எல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி சத்தமிட்டு அபய குரல் எழுப்பின போது நீர் ஆண்டவரே திருத்தினீர். நாட்டை திருத்தி வருஷங்களை நன்மையினாலே முடிசூட்டி நெய்யாய் பொழிய பண்ணின உமக்கு கர்த்தாவே எங்களை தாழ்த்தி நன்றியோடு கூட துதிகளோடு கூட எங்களுக்கு ஆண்டவரே நாங்கள் உம்முடைய பாதப்படியிலே எங்களை சமர்ப்பிக்கிறோம். எங்களை ஆண்டு கொள்ளும் இயேசுவின் மூலம் நன்றியுள்ள இருதயத்தோடு ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.